தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் அனைவரும் தங்கள் குடும்பங்களோடு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்கிற விதமாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளான இந்த தை பொங்கல் பண்டிகையை மக்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று பொங்கல் சிறப்பு தொகுப்பு ஒன்றினை தமிழக அரசாங்கம் மக்களுக்கு வழங்குவது வழக்கம். அதன்படி வருகிற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொகுப்பு ஒன்றை தமிழக அரசாங்கம் பொதுமக்களுக்கு வழங்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன்படி அந்த சிக சிறப்பு தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் ரொக்கமும், ஒரு கிலோ பச்சரிசியும், ஒரு கிலோ சர்க்கரையும், அதோடு மட்டுமல்லாமல் வேட்டி சேலையும் இலவசமாக வழங்கப்படும் என்றும், இதன் மூலமாக ரெண்டு கோடியே பத்தொம்போது லட்ச குடும்ப அட்டைதாரர்கள் இந்த திட்டத்திலே பயன் பெறுவார்கள் என்றும், இந்த பொருட்கள் சிறப்பு தொகுப்பு ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் அந்தந்த பகுதிகளிலே உள்ள மக்கள் ரேஷன் கடைகளிலே சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிப்பை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இதற்காக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் தமிழக அரசாங்கத்திற்கு செலவு என்றும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த பரிசு சிக சிறப்பு தொகுப்பினை பொதுமக்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ளும்படியும் தமிழக அரசாங்கம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.